திருநெல்வேலியில் திருமாவளவனுக்கு எதிராக வழக்கறிஞர்கள் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை உயர்நீதிமன்றம் அருகில் உள்ள சாலையில் வழக்கறிஞர் ரஜிகாந்தியை திருமாவளவனுடன் வந்த விசிகவினர் தாக்கியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் அத்தகைய தாக்குதலை செய்த விசிகவினருக்கு எதிராக இதுவரை எந்த நடவடிக்கையும் காவல்துறையும் அரசும் எடுக்காமல் இருப்பதை கண்டித்து வழக்கறிஞர்கள் திருநெல்வேலியில் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தின் போது ஸ்டாலின் நீ அப்பாவா பழைய தகர டப்பாவா என்று கோஷங்கள் முழக்கப்பட்டன.
அடிச்சு பாக்க வக்கீல் என்ன பொம்மையா? வக்கீல் என்ன பொம்மையா? ஸ்டாலின் சொல்லுங்க உண்மையா? ஸ்டாலின் சொல்லுங்க உண்மையா? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வழக்கு போடாம மலுப்பு தானே? வழக்கு போடாம மலுப்பு தானே? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வக்கீல தொட்டது கொழுப்பு தானே? வழக்கு போடாம மலுப்பு தானே? வழக்கு போடாம மலுப்பு தானே? தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. குண்டர்களை பாதுகாக்கும், குண்டர்களை பாதுகாக்கும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. மக்களுக்கு அப்பாவா? மக்களுக்கு அப்பாவா? மக்களுக்கு அப்பாவா? மக்களுக்கு அப்பாவா? தாலி தகர டப்பாவா? தாலி தகர டப்பாவா? சட்டம் ஒழுங்கு சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சிரிக்குது. தமிழக அரசு நடிக்குது, தமிழக அரசு நடிக்குது, தமிழக அரசு நடிக்குது, தமிழக அரசு நடிக்குது. விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம். வழக்கறிஞரை தாக்கியவனை, வழக்கறிஞரை தாக்கியவனை கண்டிக்காமல் விட மாட்டோம், கண்டிக்காமல் விட மாட்டோம். முதல்வரே, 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 முதல்வரே. கூட்டணி மீது பாசமா? கூட்டணி மீது பாசமா? முதல்வரே, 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 முதல்வரே. கூட்டணி மீது பாசமா? கூட்டணி மீது பாசமா? போடுறதெல்லாம் வேஷமா? போடுறதெல்லாம் வேஷமா? போடுறதெல்லாம் வேஷமா? போடுறதெல்லாம் வேஷமா? தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. வழக்கு போடாம நழுவாதே, வழக்கு போடாம நழுவாதே, வழக்கு போடாம நழுவாதே, வழக்கு போடாம நழுவாதே. நல்ல ஆட்சிக்கு புழுவாதே, நல்ல ஆட்சிக்கு புழுவாதே, நல்ல ஆட்சிக்கு புழுவாதே, நல்ல ஆட்சிக்கு புழுவாதே. குற்றவாளிகளை ஆதரிக்கும், குற்றவாளிகளை ஆதரிக்கும், குற்றவாளிகளை ஆதரிக்கும், குற்றவாளிகளை ஆதரிக்கும். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. நாடகம் தான் போடுற, நாடகம் தான் போடுற, நாடகம் தான் போடுற, நாடகம் தான் போடுற. தலகால் தெரியாம ஆடுற, தலகால் தெரியாம ஆடுற, தலகால் தெரியாம ஆடுற, தலகால் தெரியாம ஆடுற. வக்கீல் அணி தொட்டதுக்கு, வக்கீல் அணி தொட்டதுக்கு காலம் பூரா வருந்தணும், காலம் பூரா வருந்தணும். வக்கீலால நீ திருந்தணும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை நடவடிக்கை எடுத்துரு, நடவடிக்கை எடுத்துரு, நடவடிக்கை எடுத்துரு, நடவடிக்கை எடுத்துரு. குருணா மருந்த குடிச்சிரு, குருணா மருந்த குடிச்சிரு, குருணா மருந்த குடிச்சிரு, குருணா மருந்த குடிச்சிரு. அடிச்சு பாக்க, அடிச்சு பாக்க, அந்த மனம் தொட்டு பாக்க, அந்த மனம் தொட்டு பாக்க. வக்கீல் என்ன பொம்மையா? வக்கீல் என்ன பொம்மையா? வக்கீல் என்ன பொம்மையா?
வக்கீல் என்ன பொம்மையா? காரணம் புரியும் உண்மையா? காரணம் புரியும் உண்மையா? கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். ஒன்றுபட்ட திருநெல்வேலி, ஒன்றுபட்ட திருநெல்வேலி. வழக்கறிஞர் கூட்டத்தானே, வழக்கறிஞர் கூட்டத்தாரே. ஆட போகிற அரசு, ஆட போகிற அரசு. நீதி நிற்கிறது முரசு, நீதி நிற்கிறது முரசு. விசிக குண்டர்களை, விசிக குண்டர்களை, விசிக குண்டர்களை, விசிக குண்டர்களை. தலையெடுத்து ஆடுதா, தலையெடுத்து ஆடுதா, தலையெடுத்து ஆடுதா, தலையெடுத்து ஆடுதா. காலை எடுத்து போடுறா. காலை எடுத்து போடுறா.